அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுடைய பாஜக மாநில தலைவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய பணிகளுக்காக கிஷன் ரெட்டி அவர்கள் பாஜக தலைமையினால் வந்து நியமிக்கப்பட்டு தமிழ்நாடு வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்துகிட்டு இருக்கிற நிலையில அடுத்த மாநில தலைவர் இவங்க தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேர் பட்டியெல்லாம் வெளியே வந்திருக்கு. இது குறித்தெல்லாம் பேசுவதற்காக நம்மிடையே வந்து பானு இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
என்னதான் ஆச்சு, தமிழ்நாட்டுடைய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மாற்றம் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வருது. புதிய தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு தலைமையே வந்து கிஷன் ரெட்டி அவர்களை தமிழ்நாட்டுக்கு அனுப்புறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
நீங்க சொல்றீங்க கிஷன் ரெட்டி வந்து பாஜகவோட மாநில தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்காக தலைமையிலேருந்து ஆள் அனுப்புறாங்க அப்படின்னு. ஆனா இதை அப்படியே பிளேட் மாத்தி அண்ணாமலை ஒரு கதை சொல்றாரு. அதாவது பிஜேபிக்கு வந்து 40 லட்சம் தொண்டர்கள் சேர்ந்துட்டாங்க, இதை கொண்டாடுற விதமாக தான் அங்கேருந்து ஆள் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவர் ஒரு புதிய இது பண்றாரு. நீங்கெல்லாம் பொங்கல் கொண்டாடுங்க, டங்ஸ்டன் திட்டம் வராது, இதுக்கு நான் உறுதி அளிக்கிறேன், இங்கே தலைமையிலேருந்து ஆள் வந்துட்டு இருக்கு 40 லட்சம் பேர் சேர்ந்ததுக்காக அப்படின்னு. இந்த மாநில தலைவரை தேர்ந்தெடுக்க வராங்க பார்த்தீங்களா, அந்த நியூஸை அப்படியே அவர் வந்து இப்படி பிளேட் மாற்றி விடுறாரு. ஸோ இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது நம்ம வந்து இந்த லிஸ்ட்டை ஒன்று, நீங்கள் சொன்னீங்க லிஸ்ட்டு ஒன்று இருக்குது அப்படின்னு, யார் யார் இந்த லிஸ்ட்டில் இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு தமிழிசை சவுந்தரராஜன் பேசப்படுறாங்க. இவங்களாம் தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்க, அண்ணாமலை இருக்காங்க, வானதி ஸ்ரீனிவாசன், நயினார் நாகேந்திரன், இப்படி 4 பேர் இருக்காங்க. ஃபஸ்ட்டு தமிழிசை வந்து நம்ம எடுத்துப்போம். தமிழிசை அவர்களை வந்து ஏற்கனவே மாநில தலைவராக இருந்திருக்காங்க. தமிழகத்தோடைய பிஜேபியின் மாநில தலைவராக அவங்க ஏற்கனவே பதவி வகிச்சுட்டு இருக்காங்க. சரிம்மா, நீ பார்த்ததெல்லாம் போதும், நீ வந்து கவர்னராக ஆயிடு அப்படின்னு சொல்லி அவங்களே கௌரவமாக ஒரு கவர்னர் பதவியை கொடுத்தாங்க. அந்த கவர்னர் பதவியோட பாண்டிச்சேரியில் கொஞ்ச நாளும் தெலுங்கானாவில் கொஞ்ச நாளும் அவங்க ஒழுங்காக இருந்தாங்க. ஒழுங்காக கௌரவமாக கவர்னர் பதவியிலே இருந்திருக்கலாம். தேர்தல் வந்த உடனே இல்லை இல்லை நான் தேர்தலில் போட்டியிடுறேன், இல்லை அதாவது நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னு சொல்லி இருந்த கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இந்த தேர்தலில் போட்டிட்டாங்க. நம்ம எல்லாம் பார்த்தோம் அவங்க எத்தனை வாக்கு சதவீதம் வாங்கினாங்க, எப்படி படுதோல்வி அடைஞ்சாங்க அப்படின்னு. அது உள்ளதும் போச்சுடா அப்படின்ற மாதிரி கவர்னர் பதவியும் போய் தேர்தல்லையும் தோத்து போய் எதுவுமே இல்லாமல் நடு ரோட்டுக்கு வந்து நின்று அந்த அம்மா கவலையோட அந்த ரிசல்ட் வர அன்னைக்கு பார்க்கவே பரிதாபமாக இருந்தது. சரி, இதுதான் போச்சு, மறுபடியும் எப்படியாவது மாநில தேர்தல் இதையாவது வாங்கிடணும் அப்படின்றதுக்காக என்னென்னவோ அந்த பல்ட்டி அடிச்சு பார்த்தாங்க. எங்கெங்கேயோ பிஜேபியோட தலைமையில் யார் யாரையும் போய் மீட் பண்ணி பார்த்தாங்க. அதுக்காக அமித்ஷா அவர்கள் மேடையிலே கூப்பிட்டு அவங்கள கண்டிச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம், மேடையிலே எப்படி கண்டிச்சாங்கன்னு. ஸோ இவங்க வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்றது இதுலேயே தெரியுது. அது மட்டும் இல்லாமல் பிஜேபியோட தமிழ்நாட்டு மாநில தலைவரை தேர்ந்தெடுக்கிற இந்த நேரத்தில் பிஜேபி தலைமையவே அந்த அம்மாவை கட் பண்ணி விட்டுருச்சு லிஸ்ட்ல இருந்து. எப்படின்னா, நீ அங்க இருக்க வேண்டாம், உனக்கும் அங்க நடக்கிறக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நீ அங்க இருக்க வேண்டாம், உனக்கு அங்க ஒரு வேலை இல்லைம்மா, உனக்கு அந்தமான்ல இதே மாதிரி மாநில தலைவரை தேர்ந்தெடுக்கிற வேலை ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி தேர்தல் பொறுப்பு அந்த அம்மா கிட்ட கொடுத்து லிஸ்ட்ல இருந்து அழகா அந்த அம்மாவை கட் பண்ணி விட்டுட்டாங்க. பிஜேபி தலைமையே அந்த வேலையை பண்ணிருச்சு. ஸோ லிஸ்ட்டு வந்து இப்போ அடுத்த ஷார்ட் லிஸ்டா யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலையும் வானதி சீனிவாசனும் நயினார் நாகேந்திரன் அவர்களும் இருக்காங்க. அடுத்தது நம்ம அண்ணாமலை அவர்களுக்கு வந்தோம்னா, அண்ணாமலை அவர்கள் இந்த தலைமை பொறுப்புக்கு வந்த பிறகு அவரு என்னென்ன சாதனை பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தா ஒண்ணுமே கிழிக்கல. அவர் பண்ணதெல்லாம் வெறும் காமெடிகள் தான்.
ஏன் அப்படி சொல்றீங்க காமெடின்னு?
அவர் ஒரு ரத யாத்திரை ஒன்று பண்ணார். அந்த ரத யாத்திரை என்ன மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லான ரத யாத்திரை நம்ம எல்லாருமே பார்த்தோம். அப்படி ஒரு ஃபெயிலியரான ரத யாத்திரையை யாருமே பார்க்கல. அது இப்போ சமீபமாக கூட லண்டனுக்கு போயிட்டு வந்தார். ஏன்னா லண்டன் போனோடனே எல்லாரும் பரபரப்பாக பேசினாங்க, இவர் என்ன லண்டன்ல போய் அரசியலை பற்றி பயங்கரமாக வந்து படிச்சுட்டு வர போறாரு, இங்கே வந்த உடனே தமிழ்நாட்டையோடைய அப்படியே தேர்தல் களத்தையே அசைச்சு பார்க்க போறாரு அப்படின்லாம் பில்டப்லாம் கொடுத்தாங்க. வந்து பார்த்தா முன்ன இருந்ததே எவ்வளோ பரவாயில்ல போல, இதுக்கு இருந்த முன்னாடி இருந்த வருஷனே பரவாயில்ல போல, இப்ப இருக்க வருஷம் ரொம்ப மோசமா இருக்கு. என்னன்னா இப்போ இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியோட விஷயத்துல அவர் பண்ண காமெடியெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். அவரே சவுக்கில் அடிச்சுக்கிறது, திமுக தோக்குற வரையும் காலில் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு சொன்னது. அது சவுக்கில் அடிச்சது கூட பாருங்க, அதுலேயும் ஒரு போலித்தனம். என்னன்னா அவங்க கட்சிக்காரங்க ஒரு சவுக்கு கொண்டு வந்தாங்க, அந்த சணல்ல செஞ்ச சவுக்கு. அதுல அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, ஏதோ அந்த பொண்ணுக்காக அவர் அடிச்சுக்கிட்டாருன்னு நம்ம சொல்லியிருக்கலாம். பருத்தி நூல்ல செஞ்ச சவுக்கு, அதை நாடக கலைஞர்கள்லாம் யூஸ் பண்ணுவாங்க, கூத்து தொழிலில் இருக்கவங்களாம் யூஸ் பண்ற அந்த சவுக்கு எடுத்துட்டு வந்து நீ அடிச்சுக்கிட்ட, நீ ஏதோ வேண்டிக்கிட்ட சாமிக்கு, முருகருக்கு ஏதோ வேண்டிக்கிட்டு நடப்பயணமா போறேன்னு,
இல்லை, அகிம்சை வழியான ஒரு போராட்டம் அதெல்லாம் அப்படிங்கிறாரு. தமிழருடைய மரபுன்னு தான் சொல்லியிருந்தார்ல, அது எப்படி நம்ம காமெடின்னு சொல்லலாம்?
நீ அதால ஏதாவது சமூகத்துல மாற்றம் வந்ததா? அந்த பொண்ணுக்கு ஏதாவது நீதி கிடைச்சதா? நான் கேட்கறேன்.
அதனால பேசுனாங்கல்ல, இப்ப இவர் இதுக்காக ஒரு போராட்டம் நடந்துச்சு.
என்ன பேசி என்ன நடந்தது? பேசு பொருளாக தான் ஆன. நீ அந்த மாதிரி காமெடி பண்ணதுனால தான் உன்னை அந்த இடத்துல இருந்து இன்னைக்கு தூக்கறதுக்கான வேலை நடக்குது. இப்போ இதுக்கு முன்னாடி எல் முருகன் அவர்கள் இருந்தார், பிஜேபியோட தமிழக மாநில தலைவராக இருந்தார். அவர் இந்த மாதிரியான காமெடிகள்லாம் பண்ணலாலும் ஏதோ சைலண்டா ஒரு மூலையில இருந்தாரு. அவருக்கு ஒரு மினிஸ்ட்ரி கொடுத்து இன்னைக்கு இது பண்ணிட்டாங்க. நீ உண்மையிலே ஒரு சக்சஸ்ஃபுல்லான மாநில தலைவராக இருந்திருந்தா உனக்கு ஏதாவது பொறுப்பு கொடுத்து இன்னைக்கு கொண்டு போய் இன்னைக்கு தலைமையில உட்கார வச்சிருப்பாங்க. நீ ஏன் இப்போ தூக்க வேண்டிய, நீங்க அந்த இடத்துல காலியானா அந்த இடத்துக்கு இன்னொரு வேற ஆள் வர்றதுன்னா சரி நியாயம். அண்ணாமலை வந்து ஏதோ சக்சஸ்ஃபுல்லா பண்ணாரு, அவரோட பணி எங்களுக்கு தேவைப்படுது, அதனால நீங்க தலைமைக்கு வாங்க, இந்த இடத்த வேற யாருன்னா பார்த்துவாங்கன்னு சொல்லி அண்ணாமலையை அப்படி கொண்டு போயிருந்தா, அந்த இடம் அப்படி காலியா இருந்தா பரவாயில்ல, அண்ணாமலை வந்து சக்சஸ்ஃபுல்லா ஏதோ பண்ணாருன்னு சொல்லலாம். நீ இருக்கும்போதே வேற உன்னை தூக்கிட்டு வேற ஆளை அந்த இடத்துக்கு கொண்டு வரணும்னு முயற்சி நடக்குதுன்னா அப்ப தலைமையே என்ன நடக்குது, இவன் ஒரு காமெடி பீஸே இவனை வச்சிருந்தா இருந்து உள்ளதும் போயிடும் அப்படின்ட்டு தான் அவர் அந்த இடத்துல இருந்து தூக்கிட்டு இது அந்த இடத்துக்கு வேற ஒரு தலைவரை வந்து வைக்கலான்ற முடிவுக்கு அவங்க வந்திருக்காங்க. ஸோ அண்ணாமலை மீண்டும் தொடர்வாரா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான்.
அதுதான் இப்போ 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த மாதிரியான விஷயங்கள் மாற்றம், தலைமை மாற்றம் அந்த மாதிரி நடக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம்தான். ஆனால் இப்போ இது வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் ஆனதுக்கப்புறம் பாஜக வளர்ந்துருக்கு தமிழ்நாட்டில் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி அவரை மாற்றுவாங்க?
அவர் மாநில தலைவரை பொறுப்பேற்றுட்டு என்ன மாற்றம் வந்திருக்கு?
ஒரு மாற்றமும் வரல. அந்த கட்சி ஏதாவது ஒரு இடத்துலயாவது உருப்படியா ஜெயிச்சிருக்கா? தனியா நின்று இருக்கீங்களா? இருந்து இருந்து பாமக கூட போய் கூட்டணி வச்சிங்க. பாமக எங்கேயோ திமுக அதிமுக கூட கூட்டணி வச்சுட்டு ஏதோ ஒரு பொட்டி வாங்கிட்டு அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்கள கொண்டு வந்து உன் கூட கூட்டணியில சேர்த்து அவங்களே ஒன்றும் இல்லாம ஆக்கி ரெண்டு கட்சி குட்டி சவராக்கிட்ட. இப்போ பார்த்தாங்க, அமித்ஷா அவர்லாம் பார்த்தாரு, இந்த அண்ணாமலை இப்படியே தொடர விட்டோன்னா இந்த குட்டி சோறு அடுத்து காலி இடமா ஆயிடும், இவர் நிரவி விட்டுருவாரு இந்த இடத்த பிஜேபின்ற கட்சியை, அதனால அவரை தூக்கிட்டு வேற யாரையாவது வைக்கணும், அந்த காமெடி தனத்தை நிறுத்தணும், இதோட இந்த காமெடி டைமை சீரியஸ் டைமா மாற்றணும் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு இந்த மாநில தலைவரை தேர்ந்தெடுக்கிற வேலை நடக்குது.
ஆனால் நீங்கள் சொல்லும் பொழுது இப்போ அடுத்து வானதி சீனிவாசன் அவங்க பேரை வந்து குறிப்பிட்டீங்க, நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேரை கூட குறிப்பிட்டீங்க. ஆனால் இப்போ அண்ணாமலை தானே இளைஞராக வந்து இப்போ இளைஞர் மத்தியில் பாஜகவை வளர்க்குறதுக்கான வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி விஷயம் போகுது இல்லை
அதாவது நயினார் நாகேந்திரன் வந்து அண்ணாமலைக்கு முன்னேறே வர வேண்டியதா அந்த கட்சியில இருக்கவங்களே சொல்றாங்க. என்னன்னா இப்ப உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து 4 கோடி தேர்தல் செலவுக்காக வச்சிருந்த அந்த அமௌண்ட் வந்து மாட்டிக்கிட்டது யாரால?
தேர்தல் டைம்ல.
ஆமா, தேர்தல் டைம்ல மாட்டிக்கிட்டது யாரால அப்படின்னு அரசல் புரசலா பேசப்படுது. அது அண்ணாமலையா தான் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கட்சியில தான் பேசிக்கிறாங்க. நான் பேசல, அவங்க கட்சியில அவங்க வட்டாரத்துல அந்த மாதிரி பேசியிருக்காங்க. ஏன்னா எனக்கு ஒரு கண் போனாலும் பரவாயில்ல, அடுத்தவனுக்கு 2 கண்ணாவது போகணும்னு நினைக்கிறாரு. இவருக்கு அண்ணாமலைக்கு என்னன்னா, தான் வந்து பிஜேபியோட தமிழக பிஜேபியோட ஒரு ஃபேஸா இருக்கணும், கொங்கு மண்டலத்துல ஒரு சாதி அரசியல் மத அரசியல் பேசி அங்க வந்து தான் ஒரு ஃபேஸா அவர் வந்து ஸ்டாண்ட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இதுக்காக அவர் என்ன பண்றாருன்னா, அதிமுக கூட இருக்கிற கூட்டணியை அவர் வந்து கட் பண்ணி விடுறாரு. ஏன்னா அதிமுக கூட போய் இவங்க கூட்டணி வச்சாங்கன்னா கொங்கு மண்டலத்துல முழுக்க முழுக்க எடப்பாடி ஃபேஸ் தான் அங்க எடுபடும். இவரெல்லாம் ஒன்றும் அங்க இது பண்ண மாட்டாங்க. ஏன்னா எடப்பாடி வந்து என்ன நம்மளுக்கு தெரியும், கொங்கு மண்டலத்துல அவருக்கு என்ன செல்வாக்கு இருக்கு. அதனால நீங்க பிஜேபியே போய் வந்து எடப்பாடியோட கூட்டணி வச்சாங்கன்னா அவர் எடப்பாடிக்காக தான் ஓட்டு போடுவாங்க, இவரை வந்து பெருசா கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த அதிமுக கூட கூட்டணி வைக்கிறத தவிர்த்துட்டு இந்த தனியா பாமகவோட கூட்டணி வச்சார். இப்போ இவர் வந்து எதுல இருந்தாரு, நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள் அதிமுக அவர் இருந்திருந்தாருன்னா அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்திருப்பாரு, ஒரு சுமூக இது போயிருக்கும். ஸோ அப்போ நயினார் நாகேந்திரன் இருந்தா தன்னால ஷைன் பண்ண முடியாது, அதனால அவரை போட்டு விட்டு எனக்கு ஒரு கண் போனாலும் பரவாயில்ல, அவருக்கு 2 கண்ணு போட்டோம் அப்படின்ற மாதிரி பண்ணி அவரை கோத்து விட்டதே அண்ணாமலை தான் அப்படின்னு அவங்க கட்சியில பேசுனாங்க. நமக்கு அதை பத்தி ஒன்றும் தெரியாது. ஸோ அதனால நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்தார்னா இவர் இப்போ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி கொங்கு மண்டலத்துல இவங்க ஓரளவுக்கு ஒரு ஓட் பேங்க் சேமிச்சிட்டாங்க. அதாவது அந்த சாதி அரசியல் மத அரசியலை வச்சு அங்க ஏதோ ஓரளவுக்கு ஒரு இதை கொண்டு வந்துட்டாங்க.
அது புரியுது. இப்போ வந்து நீங்க சொல்ற மாதிரி இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து மாநில தலைவராக வந்தா மீண்டும் பாஜக கூட்டணிங்கிறது வந்து கொஞ்சம் வலுப்பெறும் அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பா. அதாவது என்னன்னா, ஏன் நயினார் நாகேந்திரன் தேர்ந்தெடுக்கிறது பிஜேபிக்கு நல்லதுன்னு நான் சொல்றேன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவங்க கொங்கு மண்டலத்துல ஸ்ட்ராங் ஆயிட்டாங்கன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு ஒரு இது சேர்த்துட்டாங்க, பேர் வாங்கிட்டாங்க, ஒரு ஓட் பேங்க் வந்து அவங்க வாங்கிட்டாங்க.
டீசென்டான ஒரு
ஆனா இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா தென் தமிழகத்துல அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஓட்டு எண்ணிக்கை கம்மி தான். இப்போ பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருக்கும்போது கன்னியாகுமரி, நாகர்கோயில் இந்த மாவட்டங்கள்லாம் அவங்க ஈஸியாக ஜெயிச்சுட்டு வந்தாங்க, பிஜேபி தான் ஜெயிச்சுட்டு வந்தாங்க. ஆனா அப்படியே போனோம்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய ஓட் பேங்க் இல்லை. ஸோ இப்போ நயினார் நாகேந்திரன் வந்து அந்த பெல்ட்டுக்கான ஒரு ஆள். அவர் அப்போ அங்கே நிறுத்துனா அதிமுகவோட ஓட்டு, இப்போ இவங்க இந்த பாமகவோட கூட்டணி வச்சு இவங்க ஜெயிச்சே இருந்தாலும் கடைசியில ஆட்சி அமைக்கிறதுக்கு பீகார் முதல்வரையும் சந்திரபாபு நாயுடுவோடைய ஆதரவையும் அவங்க கேட்டுட்டு தான் இருந்தாங்க. ஒருவேளை முன்னாடியே இவங்க அதிமுக கூட கூட்டணி வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அழகா ஒரு 5 எம்பி அவங்க அடிச்சிருப்பாங்க, அழகா ஒரு ஆட்சி அமைச்சிருக்கலாம். இப்போ இந்த கூட்டணி உடச்சதுனால இந்த 5 இது போயிடுச்சு. 5ன்னு நம்ம கரெக்டாக சொல்ல ஒரு தோராயமா சொல்றோம். ஸோ இப்படி இதை கெடுத்து விட்ட பெருமை வந்து நம்ம அண்ணாமலை அவர்களுக்கு தான் சேரும். ஸோ இப்போ என்னன்னா நயினார் நாகேந்திரன் அவர்களை கூட்டணி வைக்கிறதுனால இந்த தென் தமிழகத்துல நான் சொன்ன மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி பக்கத்துலலாம் ஒரு ஓட் பேங்க் அவங்களுடைய செல்வாக்கை வளர்த்துக்கிறதுக்கான வேலையை நம்ம செய்யலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சே அண்ணாமலையை விட நயினார் நாகேந்திரன் அவர்களை தேர்ந்தெடுக்கிறது பிஜேபிக்கு நல்லதுன்னு என்னோட கருத்து.
அப்ப நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பாஜக மாநில தலைவராக வர்றாருன்னா அப்போ வானதி சீனிவாசன் அவங்க என்ன ஆவாங்க?
வானதி சீனிவாசனை வந்து இங்க யாரும் சும்மாலாம் உட்கார வச்சிடல, அவங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா என்னன்னா வானதி சீனிவாசன் அவர்கள் தான் பிஜேபியோட தேசிய மகளிர் ஆணைய தலைவி. அதாவது எப்படியாப்பட்ட தலைவினா, இப்ப குஷ்பு அவர்கள் வந்து ஒரு இது பண்ணாங்க தெரியுமா, சென்னையில இருந்து மதுரை வரையும் நாங்க ஒரு பேரணி நடத்த போறோம்னு. அந்த மாதிரி பெண்களுக்காக நீதி கேட்கிற ஒரு பேரணியிலே பங்கெடுத்துக்காக பிஜேபியோட தேசிய மாநில தலைவி அவங்க பிரஸ் மீட் மட்டும் தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு உன்னத பொறுப்புல இருக்கிற அவங்களுக்கு நீ இந்த பதவியிலே நீ ஒன்றும் செஞ்சு கிழிக்கல, நீ வந்து மாநில தலைவராகி என்ன கிழிக்க போற அப்படின்ற கேள்வி வந்து எனக்கே இருக்குன்னா அந்த தலைமை பொறுப்புல இருக்கவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அதனால வானதி சீனிவாசன் அவர்களை வந்து தேர்ந்தெடுக்கான வாய்ப்பு கம்மி. ஏன்னா அவங்களுக்குமே வந்து கொங்கு பெல்ட்ல தான் வந்து அவங்களுக்கு ஒரு வாக்கு எண்ணிக்கை வாக்கு இருக்கு. அவங்களுக்கு வந்து இந்த தென் தமிழகத்துலலாம் ஒரு பெருசாக ஒன்றும் அவங்களுடைய முகம் வந்து ஃபேமஸ் கிடையாது. அங்கே போனாலும் அவங்களுக்கு அந்த இது கிடைக்காது. ஸோ இவங்க அடுத்த தேர்தலில் பிஜேபி வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சு ஒரு தேர்தலை சந்திச்சா போன தடவை அவங்களுக்கு கிடைச்சது பார்த்தீங்களா ஒரு கேவலமான ஒரு ஓட்டு சதவீதம். அந்த மாதிரி கிடைக்காம தப்பிச்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் நயினார் நாகேந்திரன் அவர்களை வந்து அவங்க கூட்டணியை வச்சுக்கிறது. இது வானதியும் இல்லை அண்ணாமலையும் திருப்பி தேர்ந்தெடுக்கிறதுன்றது வந்து அவங்களே அவங்க கட்சியை படுகொலியில தள்ளிக்கிற மாதிரி தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்ப்போம் அடுத்த மாநில தலைவர் யாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி.
நன்றி.